இதுக்கப்புறம் நோ பேச்சு, நோ ஸ்பீச்சு, only மூச்சு. மூச்சை போட்டு முடிச்சாச்சு. இப்போ நீங்களே இந்த பாட்டை கேட்டு புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
சுயமாக உழைக்கணும், உஷாராத்தான் போய்க்கணும். அம்பானியா இருந்தா கூட பிச்சை தாண்டா எடுக்கணும். அமுக்கிறவன் அமுக்கின்னு இருப்பான் அவன் நேக்குல, காலைல வரும் தட்டி விடு உன் ஜோக்குல. புட்டப்ப கதைய விடாத, எகிரி குச்சின்னு ஆடாத, சுவாண்டிடுவப்பா சோக்குல மயங்கிடுவப்பா. என்ன ஒன்னா செய்வண்டா என்ன நம்பி வந்தனா, திரும்பி கூட பார்க்க மாட்டேன் துரோகம் செஞ்சனா. பேசுறவன் பேசின்னு இருப்பான் என்ன பண்ணாலும், மேல மேல வளர்ந்து வருவேன் என்ன சொன்னாலும். சைடு பேண்டு டொல்லுப்பா, போடுவேன் கையை மல்லுப்பா, தட்டி விட்டால கவலை இல்லப்பா. ஆறு பக்க ரப்பக்க ரப்பப்பா, அல்லேலூயா ஏசப்பா, பின்னாடி பேசி பழக்கம் இல்லப்பா.
குடிக்கிறதுக்கும் தண்ணி காசு கொடுத்து தான் வாங்கணும், குளிக்கிறதுக்கும் தண்ணி காசு கொடுத்து தான் வாங்கணும். காசை எப்பவுமே நான் வேஸ்ட் ஆக மாட்டேன். இது என் வேர்வை தான் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் நான் ப்ரூவ் பண்ண போகிறதும் இல்லை. வேணும்னா நேரில் வந்து பார்த்துக்கோங்க. Done and dusted. Love you.